ம், எங்க வாழை காணோம்? ம் ம் ம், ம், ம்.
ம். சமந்தி, சின்ன பசங்க இப்படிதான் சண்டை போட்டுப்பாங்க. பெரியவங்க நாம தானே அதை சேர்த்து வைக்கணும். அதை விட்டுட்டு ஜனனிய இப்படியே வீட்லயே வச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
ஓ, இது நல்லா இருக்கே. நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமோ அவளுக்கு சொல்லி கொடுத்து இங்க வச்சிட்டு இருக்க மாதிரில பேசுறீங்க.
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்ல வரல.
ஏய், நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சம்பந்தி.
பரவாயில்லங்க. என் பையன் ரொம்ப நல்ல பையன். அவனை நான் தப்பாலாம் எதுவும் வளர்க்கல.
அப்ப நான் என்னமோ தப்பா வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்ல வரீங்களா?
சாரதா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா நீ?
ஆமா, எப்ப பாரு என்னையே அடைக்கணும் இருங்க.
இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம. இத பாருங்க சம்பந்தி, நான் என் பொண்ணுகிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். அவ கடைசி வரைக்கும் முடியவே முடியாதுங்கிறா. நான் என்ன பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க.
சமந்தி, நான் வேணா ஒரு தடவை ஜனனி கிட்ட பேசி பார்க்கவா? கூப்பிடுங்களா அவள?
என்னை மன்னிச்சிருங்க அத்தை. எனக்கு இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேச கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் என்னால் முடியல அத்தை, விட்டுருங்க.
இப்படிலாம் பேசாதம்மா.
இல்லை அத்தை, நானும் மனுஷி தானே, என்னை பற்றியும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல.
இந்த ஒரு தடவை நீ.
ம், முடியாது அத்தை.
மா போதும்மா, நீ எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்க, அவ எவ்வளோ கோவமா பதில் சொல்லிட்டு இருக்கா பாத்தியா? எனக்கு அவ வேணாம்மா, நீ வா போலாம். நாம்மா மா மா அங்கே ஜனனியோ இல்லை அவங்க வீட்லேயோ யாராச்சும் ராங்கா பேசுனா கோவப்படாதம்மா, ஏஞ்சி இஞ்சி வந்துடாதம்மா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஓ, அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, நான் அதை கேட்டுட்டு சும்மாவே இருக்கணும், அதானே?
மா எனக்கு என் பொண்டாட்டி வேணும்மா, நீ உன் புருஷனை பிரிஞ்சிருந்தா இருப்பியா? மா நீ உன் புள்ளையோட வாழ்க்கைக்காக எது கூட பண்ண மாட்டியாம்மா? ம் சரி, எனக்கு யாரும் வேணாம், நான் இப்படியே சன்னியாசாவே இருந்துட்டு போகிறேன். யாருக்கும் என் மேலே தான் அக்கறையே இல்லை.
டேய் டேய் டேய், சை, நடிக்காதடா. சரி போவோம்.
தேங்க்ஸ்மா.
டேய் மகனே, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ என்னம்மா?
உன் பொண்டாட்டி மேல இவ்ளோ அன்பு வச்சிருக்க, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுற? நீயே போய் கூட்டிட்டு வரலாம்ல?
ம் ஆ போலாமா? ஆ எனக்கு பெரியவங்க அம்மா நீ இருக்க, உன்னை விட்டு நான் தனியாக போய் நின்னா நல்லாவா இருக்கும்? அம்மா உனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குமா, உனக்குன்னு ஒரு கெத்து இருக்குமா?
ஆ?
உட்கார்.
<laughs> சரிம்மா.
இவனெல்லாம் இங்க பாரு ஜனனி, பழசு எல்லாத்தையும் மறந்துரு.
ம்
இந்த ஒரு தடவை எனக்காக வீட்டுக்கு வா.
ம் ம்
உங்களுக்கு தெரியாத அத்தை, அவன் என்னெல்லாம் பண்ணான் தெரியுமா?
என்னம்மா அடிச்சானா அவன்?
அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல அத்தை, என்னெல்லாம் பேசினான் தெரியுமா?
ம் ம் மாட்டி விட்டாலே.
டேய், நான்லாம் உனக்கு கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா.
தோடா, இந்த மாதிரி நினப்பெல்லாம் இருக்கா உனக்கு? ஏய், என் ஃப்ரெண்ட்ஸ் அப்பயே சொன்னானுங்கடி, மச்சான் உன் அழகுக்கும் உன் திறமைக்கும் போய் போய் இந்த மூஞ்சாடான்னு நல்லா மைதா மாவு பேசி வச்ச மாதிரி.
ம்,
ஏய், என்னை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? எனக்கு எத்தனை பொண்ணுங்க ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க தெரியுமா? நான் தான் போனா போட்டு உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன், நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். ம்
நமக்கு இந்த பேச்செல்லாம் தேவையா? உருட்டலாம், இந்த அளவுக்கா?
சாரி மம்மி, கோவத்தில் லிமிட் தெரியாமல் விட்டுட்டேன். இனிமே நான் பார்த்துக்கிறேம்மா.
இதெல்லாம் பரவாயில்ல அத்தை,
ம்
ம்
இன்னும் என்னெல்லாம் பேசினான் தெரியுமா?
போச்சுரா.
ஓ அப்படியா சார், அப்ப போங்க, அவனுங்க கூடயே போயிருங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏய் சத்தான் போடி, நீ இல்லைனா எனக்கு வேற யாரும் இல்லையா என்ன? நீ போனா ஒரே வாரத்தில் உங்க வீட்டுக்கு ரெண்டாவது கல்யாணம் பத்திரிக்கை தேடி வரும்டி. காலில் விழுந்து வாமான்னு உன் வீட்டு பக்கம் மட்டும் வந்துட மாட்டேன். ஆம்பளை சிங்கம்டி, ரோசக்காரன்.
சிங்கம்
ம்
இவனெல்லாம் வச்சுக்கிட்டு. சரிம்மா, ஏதோ வயசு கோளாறுல பேசிட்டான்.
ம்
உனக்கே தெரியாதா இவனுக்கு வாய் கொஞ்சம் அதிகம்னு?
ஆ, அதே வார்த்தை ஏன் பொண்ணு சொல்லியிருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா? அப்ப வந்திருப்பீங்கல்ல?
சரி சரிங்க, எனக்கு புரியுது.
சொல்லுங்க.
அத்தை, நீங்க இவ்ளோ சப்போர்ட் பண்ணீங்களே, அவன் உங்களை பத்தியே என்ன சொன்னான் தெரியுமா?
ஆனா என்னையுமா?
ம்,
ஏய் சலாகுட்டி,
கையெடு மதன், உங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்ணிருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ம்
ஏய் உனக்கு இன்னும் அவங்கள பற்றி தெரியலடி. அவங்களுக்கு ஆக்சுவலாக தலையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது.
ம் ம்
அவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
ம் நானும் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட கூப்பிட்டு போகணும் தான் பார்த்துட்ருக்கேன். பார்ப்போம்.
அச்சச்சோ.
ஆ அச்சச்சோ இல்லை, அதனால தான் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணாலும் சரி போட்டோன்னு விட்டுரு, பெருசாக எடுத்துக்காத. ஆ
ம் சரி. ம்
உனக்கு எவ்வளவு திமிருது என்ன பத்தி நான் அவட்ட சொல்லியிருப்பேன். என்ன விட்டு நீ என்ன சொல்லுவ?
மீனாட்சி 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 மீனாட்சி, எனக்கு வேற வழி தெரியல மீனாட்சி.
என்ன வாய் உனக்கு திமிரு உனக்கு. வீட்டுக்கு வாடா, சோத்தல விஷத்த வச்சு.
ம்
அதெல்லாம் விடு ஜனனி.
ம் ஆ
இப்ப நீ கடைசியா என்னதான் சொல்ல வர?
அத்தை, இவ்ளோ சொல்லி உங்களுக்கு புரியலையா அத்தை? இப்ப கூட பாருங்க, அவன் வந்து என்ன கூப்பிட்டா நான் வந்திருப்பேன், நீங்க தானே அவனை கூட்டிட்டு வந்தீங்க.
அட ஜனனி, இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. அவங்க என்ன கூட்டிட்டு வரல, நான் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன்.
ம்
ஆ ம் ம் ம்
ஏண்டா
உளறிட்டுனா மம்மி?
இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன?
சரி பரவாயில்ல விடு மம்மி.
ம்,
அத்தை, நான் மதன் கிட்ட தனியா பேசணும்.
ம்
சோலி முடிஞ்சுச்சு, போயிட்டு வா. நான் அதுக்குள்ள மற்ற விஷயம்லாம் பேசி வைக்கிறேன். டேய், கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு, லேட் ஆயிடுச்சுன்னா டிராஃபிக் ஆயிடும்.
ம்
ம்.
ம்.
உங்க குடும்பத்துல எல்லாருமே அப்படிதானா?
ஆமாங்க சம்மந்தி.